ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நாள் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஆதாமின் வம்ச வரலாறு என்று 1வது வசனம் ஆரம்பிக்கிறது. ஆதாமின் வம்ச வரலாறு மிக தெளிவாக இந்த பகுதியில் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் மனுஷனை சிருஷ்டித்தனாலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். இப்போ மனுஷர்னு யார் நமக்கு பேர் வச்சதுன்னா ஆண்டவர் தான் பேர் வச்சார் அப்படி பார்க்குறோம். ஆதாம் எல்லா ஜீவ ஜந்துகளுக்கும் பேர் வைத்தான். ஆதாம மனுஷன் அடையாளப்படுத்தினது ஆண்டவராகிய தேவன். அவர் தான் நீ மனுஷன் சொன்னார். அதனால தான் ஏவாளுக்கு அவன் மனுஷி என்று பெயர் வைத்தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இப்போது இந்த மனுஷர்னு ஆண்டவர் தான் பேரிட்டார், நீங்கள் மனுஷர் அப்படின்னு. இப்போ நீங்கள் கவனிங்க, ஆதாம் 130 வயதான போது தன் சாயலும் தன் ரூபத்தின்படி ஒரு குமாரனை பெறுகிறான். அவன் சேத் என்று அவனுக்கு பெயர். ஏற்கனவே பார்த்தோம், காயினும் ஆபேலும் அவனுடைய குமாரனாக இருந்தாலும் தன் சாயல் என்று அந்த சாயலும் தன்மையும் குறித்து சொல்லப்படவில்லை. ஆனால் சேத்துக்கு சொல்லுது ஆதாமின் சாயல். அப்போ உலக மனிதர்கள் எல்லாருமே ஆதாமின் சாயலாக இருக்கிறார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நம்ம எப்படி மாறியிருக்கோம்? தேவ சாயலாக மாறியிருக்கிறோம். சரி, முதலாவது மனிதனை அவர் தேவ சாயலாக உண்டாக்கினார். அந்த மனிதனிலிருந்து சில மனிதர்கள் பிறந்தார்கள். அவர்களை குறித்து வேதம் சாயலை குறித்து பேசவில்லை. காயின் உடைய சாயலோ ஆபேலுடைய சாயலோ பேசவில்லை. ஆனால் சேத்தின் சாயலை எப்படி பேசுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேத் ஆதாமின் சாயலாக இருந்தான். நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது இந்த 130வது வயதில் அவன் பிறக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதாம் மொத்தம் 930 வருடங்கள் வாழ்ந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அதுக்கப்புறம் குமாரன் குமாரத்திகளை எல்லாம் அவன் பெற்றான் என்று பார்க்கிறோம். அதுபோல் சேத்துக்கு 105 வயதான போது ஏனோஸ் என்ற மகன் பிறக்கிறான். ஏற்கனவே ஏனோஸை பார்த்தோம். ஏனோஸ் அவனுடைய காலத்தில் தான் முறைப்படி கர்த்தரை எல்லாரும் தொழுது கொள்ள ஆரம்பிக்கிறார்கள் அப்படின்னு பார்க்குறோம். இப்போது சேத்தோட வயசு பார்த்தீங்கன்னா, சேத்து பிறக்கிறது எப்போ? சேத்தோட வயசில் ஏனோஸ் பிறக்கும்போது 105 வயதாகுது. 105 வயதாகிறது. இப்போ நீங்கள் இதை கொஞ்சம் வருடங்கள் சொல்லும்போது கவனமாக சொல்ல வேண்டியது இருக்கனால சற்று தாமதமாக இருக்குது. நீங்கள் அதனால் கருத்தாக கவனிக்கும்படி அன்போடு பேசி அவங்கள கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ஆதாம் பிறக்கிறாரு, 130வது வயதில் சேத்து பிறக்கிறாரு. சேத்தோட 105வது வயதில் ஏனோஸ் பிறக்கிறார். சரிங்களா? இந்த ஏனோஸுக்கு அப்புறம் அவர் ரொம்ப வருஷம் உயிர் வாழ்கிறாரு. சேத்தோட வயசு வந்து 912 வருடம். ஆதாம் 930 வருடம். அப்புறம் சேத் வந்து 912 வருடம் வாழ்கிறார். பாருங்க, இப்போ ஏனோஸுக்கு 90 வயசு ஆகும்போது அவர் கேனான் அப்படிங்கிறவரை பெற்றெடுக்கிறார். இந்த கேனான் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு 70 வயதாக இருக்கும்போது மகலயேல் அப்படிங்கிறவரை பெற்றெடுக்கிறார். இந்த மகலயேல் பார்த்தீங்கன்னா 65 வயசு ஆகும்போது யாரேத் அப்படிங்கிறவரை பெற்றெடுக்கிறார். இந்த யாரேத் வந்து 162 வயதில் ஏனோக்கை பெறுகிறார். இப்போ இந்த ஏனோக்கு ரொம்ப முக்கியமானவர். அந்த இது சொல்லிட்டு அதை வச்சு முடிக்கிறேங்க கவனிங்க. இந்த ஏனோக்கு வந்து தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு மனுஷனாக இருந்தார். அந்த காலத்தில் பாருங்கள், தேவனோடு வாழ்கிற ஒரு தன்மை. இந்த ஏனோக்கு வந்து தேவனோடு சஞ்சரிக்கும் போது காணப்படாமற் போயிட்டாரு அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஏனோக்குக்கு 65 வயதாக இருக்கும்போது மெத்துசாலா அப்படின்னு ஒரு மனிதன் பிறக்கிறான். அதாவது ஒரு மகன் பிறக்கிறான், அவனுக்கு பேர் வைக்கிறாங்க மெத்துசாலா அப்படின்னு. இந்த மெத்துசாலா ரொம்ப முக்கியமான, வேதத்தில் மிக முக்கியமானவன். ஏனோக்கு எப்படி தேவனோடு சஞ்சரித்து காணப்படாமற் போனார். ஆனால் இந்த மெத்துசாலா நார்மலாக தான் வாழ்ந்தார். ஆனால் இந்த தலைமுறையில், இந்த மனித தலைமுறையில் அதிக ஆண்டுகள் வாழ்ந்தது யாருன்னா இந்த மெத்துசாலா தான். இந்த மெத்துசாலா மொத்தம் எத்தனை வருஷம் வாழ்ந்தார்னா 969 ஆண்டுகள் வாழ்ந்தார். மெத்துசாலானா என்னன்னா, ஒரு அழிவு வருகிறது, நியாயத்தீர்ப்பு வருகிறது அப்படிங்கிற பெயர் தான் அவருடைய பேர். அதாவது அவன் நியாயத்தீர்ப்பை அனுப்புகிறான், ஈட்டி அனுப்புகிறான், ஸோ மெசைல் அனுப்புகிறான், ஜாவலின் அனுப்புகிறான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவன் ஒரு தேவனுடைய நியாயத்தீர்ப்பை அனுப்புகிறான் அப்படிங்கிறது தான் இந்த மெத்துசாலா அப்படிங்கிற வார்த்தையோட அர்த்தம். ஒரு தீர்ப்பு இவனால் வரப்போகிறது. சரி, இப்போ மெத்துசாலா பிறந்ததுலேருந்து நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா 969ஆம் ஆண்டில் நோவா பிறந்துடுவார். அப்படி நோவா பிறக்கும்போது தான் இந்த அழிவு ஆரம்பிக்கிறது. அதாவது வெள்ளப்பெருக்கு வருகிறது. நீங்கள் பார்க்கலாம், அது ஒரு இயர்ஸை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன், நீங்கள் கவனமாக கேளுங்க. இப்போ வந்து மெத்துசாலா பிறந்துட்டாரா? மெத்துசாலானா நியாயத்தீர்ப்பு, தேவனுடைய நியாயத்தீர்ப்பு வருகிறது, ஈட்டி வருகிறது என்று அர்த்தம். ஈட்டி வருகிறதுன்னு அர்த்தம். மரணம் வருகிறதுன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு மரணம் வருது, மனிதனுக்கு ஒரு நியாயத்தீர்ப்பு வருது அப்படின்னு கூட நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மெத்துசாலாவுக்கு அப்புறம் மெத்தூசலா யாரை பெற்றெடுக்கிறார் அப்படின்னா லாமேக் அப்படிங்கிறவரை பெற்றெடுக்கிறார். இப்போ மெத்துசாலாவோட அப்பா வந்து ஏனோக்கு. அவர் நல்ல தேவபக்திக்குரிய மனுஷனாக இருக்கிறாரு, தேவனுடைய சஞ்சரிக்கிறாரு. 365 வருஷம் வரைக்கும் தான் அவர் வாழ்ந்தார். மெத்தூசலா பிறந்து 300 வருஷம் தேவனோடையே அவர் இருந்தார். அப்படி இருக்கிறப்போ அவர் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்னு பார்க்குறோம். அவருக்கும் குமாரன் குமாரத்திகள் இருக்கிறார்கள். சரி, அடுத்த விஷயம் இங்கே ரொம்ப முக்கியமாக நம்ம எதை கவனிக்கிறோம் அப்படின்னா, இந்த லாமேக்கு பிறக்கிறார். இந்த லாமேக்கு பார்த்தீங்கன்னா அவரும் தேவனுக்கு பயந்த ஒரு மனிதனாக இருக்கிறார். இந்த லாமேக்குக்கு 182 வயதாகிற போது தான் நோவா பிறக்கிறார். இந்த நோவாவோட பிறப்பு சிறப்பாக சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, கர்த்தர் சபித்த பூமியிலே நமக்கு உண்டான வேலையில நம்முடைய கைகளின் பிரயாசத்துல இவன் நம்மை தேற்றுவான். அதாவது நோவா வந்து ஒரு இளைப்பாறுதலை கொடுப்பான், நம்மை தேற்றுவான் அப்படின்னு நோவா அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த நோவா வரைக்கும் 10 தலைமுறை ஆகுது. இந்த 10 தலைமுறையின் வருடங்களை நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா 1056 வருடங்கள். அதாவது ஆதாமிலிருந்து நோவா வரைக்கும் 1050 56 ஆண்டுகள், 1000 ஆண்டுகள்னு வச்சுக்கலாம். ரவுண்டப்ப நீங்கள் 1000 ஆண்டுகள்னு புரிஞ்சுக்கலாம். ஆதாமிலிருந்து நோவா வரைக்கும் 1000 ஆண்டுகள். அப்போ நோவாவோட 600வது வயசுல தான் வெள்ளப்பெருக்கு வருகிறது. அது 7ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் இருக்குது. அதே மாதிரி நோவாவுக்கு 500 வயசுல தான் 3 பிள்ளைகள் பிறக்கிறார்கள், சேம், காம், யாபேத். ஸோ நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். மிக அற்புதமான ஒரு வேத பகுதி. இதை புரியுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் இந்த வருடங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் இப்போ நன்றாக புரிஞ்சுக்கலாம். ஆதாம் எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தார்? 930 வருடங்கள். இதுதான் முதல் மனுஷன். அப்போ சேத்து எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தார்? 912 வருடங்கள். மூன்றாவதாக ஏனோஸ். ஏனோஸ் எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 905 வருடங்கள். அப்போது அதுக்கப்புறம் ஏனோஸ்க்கு அப்புறம் கேனான் வச்சுக்கலாம். கேனான் எத்தனை வருடங்கள் வாழ்ந்தார்? 910 வருடங்கள் வாழ்ந்தார். அதுக்கப்புறம் மகலயேல், அவர் எத்தனை வருஷம் வாழ்ந்தார்? 895 ஆண்டுகள். அதுக்கப்புறம் யாரேது எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்? 962. இப்போ ஏனோக்கு எத்தனோட வாழ்ந்தார்னா 365 வருடங்கள். அதுக்கப்புறம் மெத்தூசலா 969 வருடங்கள். அப்போது லாமேக்கு 777 வருடங்கள். இப்போ இதில் முக்கியமாக 777 இது வந்து லாமேக்குடைய ஆயுசு நாட்கள் அப்படின்னு பார்க்குறோம். சரி, இப்போ பார்த்தீங்களா, இதுதான் இந்த 10 தலைமுறையுடைய வருடங்கள். இந்த 10 தலைமுறையுடைய மொத்த வருஷமே எவ்வளோதான் ஆகுதுன்னா 1056 வருடங்கள். கிட்டத்தட்ட ஆதாம் வந்து மெத்துசாலா வரைக்கும், அதாவது ஈவன் சொல்லப்போனால் நோவா பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் உயிரோடு இருந்தார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரி, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.